ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் ஆட்டு மூளை வறுவல் ரெடி பண்ணியிருக்கேன். 3 ஆட்டு மூளை எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிடலாம். உள்ளாடி உள்ள நரம்புகளையெல்லாம் இப்படியே எடுத்திங்கன்னா வந்துடும். மெதுவாக இப்படி எடுத்துடணும். மஞ்சள் தூள் உப்பும் சேர்த்து மெதுவாக இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்படி உள்ளாடி உள்ள நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணினீங்கன்னா ஃப்ரை சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் இருக்கும். ஆட்டு மூளையா வேண்டான்னு சொல்லக்கூடியவங்க அதிகம் பேர் இருப்பாங்க. இது எவ்வளோ ஹெல்த்தி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மெத்தடில் ரெடி பண்ணினீங்கன்னா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அதிகமாகவே இருக்கும். மூளையை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இதுக்கு மசாலா சேர்க்கணும். அது என்னெல்லாங்கிறத பார்க்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் ரெட் சில்லி. மூளை வறுவல் காரசாரமாக இருக்கணும், அதனால தான் 1.5 டீஸ்பூன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், ஹோம்மேட் மட்டன் மசாலா பவுடர் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம்.
அரை டீஸ்பூன் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் தண்ணீர் சேர்த்து
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா அடித்து கலந்துடக்கூடாது, மெதுவாக இந்த மெத்தடில் கலந்து கொடுத்துக்கிடுங்க.
இது 10 நிமிடம் ஊறட்டும்.
அடுத்து ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் நல்ல மிளகு,
1 டீஸ்பூன் சீரகம். இதை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்கலாம்.
லைட் ஹீட் வந்தால் போதும். இந்த மாதிரி மசாலா சேர்த்திங்கன்னா செட்டிநாட்டு மெத்தடில் மூளை ஃப்ரை வரும். வறுவல் சாப்பிட்றதுக்கு நல்ல காரசாரமாக இருக்கும். மசாலா கூலானதும் இடி கல்லில் சேர்த்து பொடி பண்ணலாம். நல்லா பொடிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மெத்தடில் இருந்தால் போதும். இதை விடவும் நைஸ் ஆகக்கூடாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில்
2 டீஸ்பூன் நல்லெண்ணெய்,
1 டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து ஆயில் ஹீட் ஆனதும் கட் பண்ணின பச்சை மிளகாய்,
கறி லீஃப் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி
ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும்.
அரை கப் சின்ன வெங்காயம் சேர்க்கலாம்.
ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கிளாஸி ஆகட்டும்.
வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்க்குதேன்.
மசாலாலையும் உப்பு இருக்குது, இதில் கம்மியாக சேர்த்தா போதும். செட்டிநாட்டு காரசாரமான மூளை மசாலா ரெடி பண்ணுதேன். வெங்காயம் கிளாஸி ஆயிட்டுது. இந்த ஸ்டேஜில் மசாலாவில் டிப் பண்ணின ஆட்டு மூளை சேர்க்குதேன். இந்த பவுல்லையே கொஞ்சமாக தண்ணீர் அலசி இதில் ஊற்றலாம்.
லிட் போட்டு மூடி வைக்கலாம். 10 நிமிடம் வேகட்டும்.
3 மினிட்ஸ் முடிஞ்சதும் ஒரு முறை பெரட்டி கொடுத்துக்கலாம்.
மெதுவாக பெரட்டி கொடுத்துக்கலாம்.
மூளையெல்லாம் உடையாமல் மெதுவாக இப்படி பெரட்டி கொடுக்கணும்.
மீண்டும் வேகட்டும்.
3 மினிட்ஸ் முடிஞ்சு ஓப்பன் பண்ணியிருக்கேன். வாவ், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல. மீண்டும் ஒரு முறை பெரட்டி கொடுத்துக்கலாம். மூளை வறுவல் அடி பிடிக்கவும் சான்ஸ் இருக்குது. 3 மினிட்ஸுக்கு ஒரு முறை இப்படி பெரட்டி கொடுத்துக்கிடுங்க. ஆட்டு மூளை நல்லா வெந்துட்டுது. இந்த டைமில் இடிக்கல்லில் இடித்த மசாலா சேர்க்கலாம். மசாலாவினுடைய ஃப்ளேவர் நல்லாவே இருக்குது. எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டேன். கார்னிஸுக்கு கொஞ்சமாக
கறி லீஃப் சேர்த்து
லிட் போட்டு மூடி வச்சிங்கன்னா அதிக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் 2 மினிட்ஸ் முடிஞ்சு ஓப்பன் பண்ணுதேன். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. மூளை ஃப்ரை ரெடி ஆகிட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஒரு முறை பிரட்டி கொடுக்கலாம்.
வாவ், செட்டிநாட்டு மூளை ஃப்ரை மசாலா ரெடி ஆயிட்டு.
இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்ல சூப்பராக இருக்குது. காரமுமே நல்லாவே இருக்குது. நான் சேர்த்துருக்கக்கூடிய மசாலா நல்ல சூப்பராக, நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக, கார சாரமாக செட்டிநாட்டு ஆட்டு மூளை ஃப்ரை மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.